அன்பானவர்களே, இந்த புஸ்தகத்தை அப்படியே பாருங்கள், நல்லா கவனிங்க பாருங்கள். இவ்வளோ பெரிய அறிஞர்கள், மேதைகள், சுதந்திர போராட்ட தியாகிகள், இப்படி ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் கூட கொஞ்சம் க்ளோஸில் அப்படி காட்டுறேன், இன்னும் கூட கொஞ்சம் அப்படி க்ளோஸில் நல்லா காட்டுறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்குற எல்லாருக்குமே வந்து சோகம் இருக்குது. ஆமாம், எல்லாருமே வந்து ரத்தம் சிந்தியவர்கள் தான். ஆமாம், சிந்திக்க தெரிந்தவர்கள். இவர்கள் போன்றவர்கள் சிந்தித்ததுனால்தான் ரொம்ப பேர் வந்து நம்ம நல்லாயிருக்கும். அதனால் தயவு செய்து உங்கள் சிந்தனைகளை வந்து நல்லா நல்லா அது உங்கள் சிந்தனைகளை தூண்டி விடுற மாதிரி நிறைய வேலைகளை செய்யுங்கள். சிந்திக்க தெரிந்தவன் படிக்கிறான், படித்தவன் முன்னேறுகிறான். அல்லது இப்படி கூட சொல்லலாம், படித்தவன் முன்னேறுகிறான், சிந்திக்கிறான். ஆக சிந்திப்பது தான், அதுதான் வந்து பகுத்தறிவு. சிந்திப்பதை தான் நாம் பகுத்தறிவு என்று சொல்கிறோம். படிப்பு முக்கியம் இல்லை. நீ போய் நான் அவ்வளோ படித்தேன், அவ்வளோ படித்தேன், நான் டாக்டரேட், அதெல்லாம் நத்திங் டூயிங். அனுபவம். ஆனால் அண்ணா அவர்கள் நல்லா படித்தார், double MA. Kamarajar, MGR, Karunanidhi போன்றவர்கள்லாம் யாரும் இப்படி பெரிய லிஸ்ட் இருக்குது, ஓகோப்பட்ட வா பெரிய லிஸ்ட். நான் என்ன சொல்ல வரேன், தயவு செய்து படிங்க. எதை வேணால் கண்டது ரோட்டில் கிடக்குதா, ஒரு சுண்டல் வாங்கி துண்டுறியா, சுண்டல் வாங்குற, பீச்சுக்கு போகிற, சுண்டல் விற்கிறான், அந்த பாரு சுண்டல் சாப்பிட்டோடனே அந்த பேப்பரில் பாரு ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். நான் சின்னோண்டு பேப்பர் நினச்சி தூரத்துக்கு போட்டுறாத. நான் குப்பையில் கிடக்கிற பேப்பர்லாம் எடுத்து படிச்சிருக்கேன். நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ சில விஷயங்கள் வந்து இந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடியதோ இருக்காங்கல்ல, இவங்களை பற்றி சில விஷயம் பற்றி நான் பேசலாம், பேசக்கூடாது என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து வேணால் நான் இங்கே இருக்கக்கூடியவர்களை பற்றியெல்லாம் நான் நிறைய படித்து, இப்போ இவர்களை பற்றி எனக்கு ஓரளவுக்கு பேச தெரியும், அப்படியே புஸ்தகம் பார்க்காம பேச தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுமே ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி அவங்கள எல்லாம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நான் வேணால் பேசுகிறேன். ஓகேவா? Thank you. நான் இஷ்டமாக இது அதுக்கு தான் காட்டினேன்.